ஐயா ஸ்கூல்ல இந்த போட்டில ஜெயிச்சா கூட அது பெற்றோருக்கும் எங்க ஸ்கூலுக்கும் தான் ஆ பெருமை ஆனா தேனி மாவட்டத்தில் அரட்டை அரங்கத்துல பேசுறதுனால எங்க பெற்றோருக்கு எவ்வளவு பெருமையா அவங்க அப்படி ஆயா வளக்குறாங்க வளக்கவே தெரியலையா

என்னை தூக்கிட்டு போய் சரி அண்டாக்குள்ளே முக்கிய எடுப்பாங்கய்யா என் தம்பிய தூக்கிட்டு போய் சின்ன வாணிக்குள்ளே முக்கிய எடுப்பாங்க ஐயா ஏன் ஒரு மாசம் எதுக்குள்ள முக்கினாங்க அண்டாக்குள்ளே முக்குனாங்க உன்னையெல்லாம் அண்டாவில் முக்கக்கூடாது கிணத்துல முக்கியிருக்கோணும் ஆண்ட்டி ஆண்ட்டி அண்டா நானே உங்களுக்கு ஏன் தெரியுமா கோவம் வருது

அடுத்து ட்ரெஸ் மாத்தி விட சொல்வே எங்க அம்மாவை என்னோட கவுன் Dress தூக்கி என் தம்பிக்கு போட்டு விட்டுருவாங்க தம்பியோட டவுசர் சட்டைய தூக்கி எனக்கு போட்டு விட்டுருவாங்க லாஸ்ட் நாங்க சொன்ன பிறந்தே அவங்களுக்கே தெரியும் அடுத்து மாத்தி போடுவாங்க ஏன் தெரியுமாங்க ஏன்னா அவங்களே பாதி தூக்கத்துல இருந்து எந்திரிக்கலையா ஏன்னா ராத்திரி சீரியல் பார்த்து படுக்கிறதுக்கே அவ்வளவு லேட் ஆவுது இல்ல

இது மாதிரியா நம்ம மாதிரி அப்படியே தோல்ல ஏறிக்க ரவுண்ட் அடிச்சு கொண்டு வந்து இறக்கி விட்டு போறேன் என் தம்பி அதுக்கு மேலயா மாதிரி அடுத்து எங்க அம்மா அப்ப பார்த்து சொன்னாங்கயா என் தம்பி சொன்னாயா ஆயின் சொன்னா ஆயில்லடா பாய் அம்மா சொன்னாங்க பால் உள்ள அம்மா ஆயில்லண்ணா அப்படின்னு எங்க கோமத்தம்மா பால் உள்ள அம்மா அடுத்து பா எதுக்காச்சி கிளீன் பண்ணிட்டு மறுபடியும் வந்து உட்காந்துக்கிட்டே போறப்பே நினைச்சுக்கிட்டு போனோயா வீட்ல இப்படி இருந்துச்சு ஸ்கூல்ல நல்லா இருக்கும் அப்படிட்டு ஸ்கூலுக்கு போனாங்க அங்க போன ஆத்தா எங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்குள்ள எழுந்து விட்டுட்டு எஸ்கேப் னு போயிட்டாங்கயா நான் சொல்ல வர இருந்தால் நிம்மதி இல்ல ஸ்கூல்ல இருந்தால் நிம்மதி இல்ல எங்க சார் அச்சானி எங்க சார் சக்கரோ எல்லாமே கலந்துதான் சார் கிடக்கு நான் ஸ்கூல்ல நல்ல புள்ளமாதிரி நடந்து போனேயா அப்ப எங்க மிஸ் பட வர வில்லி மாதிரி முறைச்சு பார்த்தாங்க ஏய் அச்சனா ஆறு மாசம் ஃபீஸ் கட்டல உன் மனசுல என்ன நினைச்சிக்கிட்ட அப்படின்னு கேட்டாங்க நாங்க நான் நான் மனசுக்குள்ளேயே சொன்னையா நாங்க ஆறு மாசம் ஃபீஸ் கட்டாப்பதான் உங்களுக்கு ஆறு மாசம் ஜம்பலம் வருது அப்படின்னு மெதுவா சொன்னேயா அதாவது காதுக்கு எப்படி போச்சுன்னு தெரியல என்னையவே ஏத்து பேசுறியா அப்படி என்ஜாலி முங்கமா இருந்துட்டே இல்ல மொண்டியல் போடு அப்படிண்டாங்க நம்ம மொண்டியல் வாட்ச் போடலாம் மொண்டியல் போட்டியா போட்டப்ப அவங்க லைட்டா తిறுமுனாங்களா அப்படியே எந்திரச்சிட்டேயா எந்திரச்சிக்கிட்டு இளையவா என்னலாம் எண்ணிக்கிட்டிருந்தேயா எது என்ன இளைய ஆ இளைய சரி இளையவா என்னலாம் இளைய அப்ப அப்ப கூட படிக்கிற குரங்கு ஓயா விட்டுட்டே சொல்லிடுச்சியா மிஸ் டக்குன்னு திரும்பினாங்கய்யா நான் அப்படியே டக்குன்னு முட்டிக்கால் போட்டேயா அடுத்து அந்த பிள்ளை எங்கே நின்றுருக்கு தான் நாங்கள் போட்டிருக்கா அப்படின்னு மறுபடியும் திரும்பிவிட்டாங்கய்யா நானே எழுந்திரிச்சி நின்று கட்ட அந்த பிள்ளைக்கு பழுப்பு மாட்டி விட்லையா அப்படின்னு பழுப்பு காமிச்சேய்யா அந்த பிள்ளை நில்லு உன்னை சொல்லி மிஸ் கொஞ்சம் பாருங்க மிஸ் அப்புறம் திரும்பி பார்த்தாங்களா நான் வேணும் மொட்டி கால் போட்டு அப்போ அந்த பிள்ளை கேட்டுதியா மிஸ் இதே உங்க டக்கா அப்படின்னு கேட்குதியா அடுத்து மறுபடியும் எந்திரிச்சு மொட்டி கால் போட்டேயா மிஸ்ஸுக்கு தெரிஞ்சு போச்சியா இங்கே வான் கூப்பிட்டாங்க உன என்ன பண்ணுற மாதிரி இங்கே வான் கூப்பிட்டாங்களா நான் ஐயோ சேலை நல்லா இருக்குன்றது பதினஞ்சு நாளைக்கு முந்தையே பித்த போட்டாச்சு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு பத்து நாளைக்கு முந்தைய விட்ட போட்டாச்சு இன்னைக்கு புதுசா ஏதாவது யோசிக்கணுமே அப்படின்ட்டுகிட்டே யோசிச்சு போனேயா ஒரு ஐடியா வந்துச்சியா அவங்க காதுல போய் சொன்னேயா அப்ப போடாச்செல்லாம் போ போய் உட்காருக்கோ அப்படின்னு சொன்னாங்கய்யா நான் என்ன சொன்னேன்னு நினைக்கிறீங்களா மிஸ் இருந்து உங்ககிட்ட டியூஷன் வாடே மிஸ் அப்படின்னு சொன்னேய்யா டியூஷனுக்கு வரேன்னு சொன்னேன் கேட்டுச்சியா இதுக்கிட்ட உண்மையிலே நீ டியூஷன் படிக்க போறியா அப்படின்னு கேட்டுச்சியா நான் அப்போ சொன்னேயா இதுக்கிட்ட எல்லாம் டியூஷன் அவசியம் படிக்கணுமாக்கு கிளாஸ்லேயே ஒழுங்காக சொல்லி தர தெரியாது இதை வீட்டுக்கு வேலை போய் கற்றுக்கணுமாக்கு அப்படின்னு சொன்னேயா அப்ப பின்னாடி வாக்கில் யாரோ சொறிஞ்சாங்க யார் லேட்டாக திரும்பி பார்த்தா மிஸ்ஸியா என்கிட்ட போய் சொல்றியா அப்படின்னு மிஸ் மொத்தம் நான் போய் இந்த பிள்ளை அடங்காது அப்படி நேர ஹெச்எம்ட கூப்பிட்டு போனாங்க கூப்பிட்டு போய் மொத்தமா சேர்ந்து முடிவெடுத்தாங்க நீ இங்க இருந்த சொல்லி சொல்லி பிள்ளையில போ நான் கெடுத்துるவே நீ வீட்டுக்கு போனாங்க நான் சும்மா போவேனா என் தம்பியை வேற கூப்பிட்டுக்கிட்டு வந்தையா பார்க்கு காச்சி போலாம் பார்க்குக்கு விளையாண்டுக்கிட்டு இருந்தையா போய் அப்ப ஒரு கிழவேனா 40 வயசு கிழவே பாத்தி நூறு வெச்சிட்டு அப்ப நான் என்ன கூப்பிட்டு பாப்பா பாப்பா இங்க வா உனக்கு சாக்லேட் நான் அவன் என்ன விட்டான் நூல் ஆ அவன் நூல் உடறத நீ பாக்குற ஏனா இன்னைக்கு சீரியல் படுத்துற பாடு சினிமா படுத்துற பாடு இப்படி போடுற போடு ஆ போடு அப்பா பாப்பா பாப்பா இங்க வா உனக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின் சாக்லேட் ஆட்டி ஆட்டி காமிச்சாயா அப்ப எனக்கு பிடிக்கும் சாக்லேட் வாங்கின பிறகு ஜொருந்துச்சு அந்த அந்த நாற்பது வயசு கிழவிக்கு இந்த லெட்டரை போய் கொடுத்துட்டு லெட்டரை கொடுத்தாங்க எனக்கு கோபம் உனக்கு ஒரு ஆப்பு வேணுமா அப்படி நேராக போய்கிட்டு இருந்தப்ப போலீஸ்கார ஆட்டி வந்தாங்கயா அப்ப நான் அவங்ககிட்ட போய் கொடுத்து அந்த தாத்தா இந்த லெட்டரை அவங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின் போய் அவங்க கிட்ட கொடுத்துட்டேயா நேரா போனாங்க ரெண்டு அடி விட்டாங்க முதுகு அளவு துண்டா வந்துருச்சா வாயில ஒட்டி வச்சிருந்த பல்லு கீழே விழுந்துருச்சா நான் இன்னும் வேணும் இதுக்கு மேலே வேணும் அவங்க கொடுத்த சாக்லேட் தின்னுட்டு பாத்துக்கிந்தேயா நான் சொல்ல வர இருந்தால் நிம்மதி இல்ல ஸ்கூல்ல இருந்தால் நிம்மதி இல்ல பார்க்குக்கு போனால் நிம்மதி இல்ல எங்க சார் எங்க சார் அச்சாணி எங்க சார் சக்கரோ எல்லாமே கலந்து தான் சார் கடக்கு முப்புறமும் முக்கடலும் முத்தமிடம் முத்தமிழ் நாட்டில் வண்ணத்தமிழ் வளர்ந்திட்ட வைகை மண்ணில் பிறந்து எந்த கன்னி பெண்ணும் படித்திராத கவிதை நான் இந்த அரட்டை அரங்கத்திலே பேச வந்திருக்கிறேன் இந்த கொடுமையை பாருங்க ஐயா இதுக்கு பேரு கவிதையா இத சுத்தி வந்து பார்க்கவே ஒன்றாம் வருஷம் ஆகும் இத ஒரு கன்னி பெண்ணு மெனாக்கிடு படிக்கலையாமா இத படிச்சா என்னையா ஆகும்

இறங்கின உடனே வயிறு சரியில்லை என்னடா இந்த வயிறுங்க இந்த பாத்ரூம் வரைக்கும் போயிட்டு என்ட்ரன்ஸில் எழுதிருந்தான் நவீன வசதியுடன் பிறந்ததுல இருந்தே அப்படித்தான போய்கிட்டு இருக்கும் இதுல என்ன நவீனம் அப்படியே திரும்பர் வசதியுடன் போட்டிருந்தேன் இருக்கு இருக்கடா ஜென்ரேட்டர் வசதி கீழே பார்த்தேன் பஞ்சர் பார்க்கப்படும் போட்டிருந்தான் இதுல இது வேறியா ஏதா இருந்தா நான் கட்டாப்புடான உள்ள ஓடுமே பஞ்சர் கடக்கார டே பப்ளிக் பாத்ரூம் அங்க இருக்கு அங்க போடா நாதாரின் ஓடி வந்து அந்த வாளியை எடுத்து தண்ணியை மோந்து மோந்து எடுத்தா தண்ணி சொட்டு சொட்டா கீழே வடியுது எடுத்து ஏண்டா தண்ணி போகுதுன்னு நீ போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்துகிட்டீன்னா அடுத்தவனும் போ வேணாமாடா சீக்கிரம் போயிட்டு வானா எடுத்துட்டு நான் போனே உள்ள முதரும் கதவை தட்டினே அவன் வாராய் நீ வாராய் போகும் இடம் வெகு தூரம் இல்லை நீ வந்த அவசரத்துல இந்த பாட்டு படிக்கிறான் பக்கத்து கதவை போய் தட்டினா கொள்ளுதே வந்துடுறா வெளியே ஏ நானே மூன்று நாள்தான் போய்கிட்டு இருக்கு போடா அடுத்து அப்படின்னு அடுத்த பாத்ரூம் கதவை போய் தட்டினா அந்த பாத்ரூம்ல அவன் வந்துரு வந்துரு தானா வந்துரு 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 தானா வந்துரு வந்துரு அட எழுட்ட வேலையா பூரா பே இதே தான் இருக்கலான்னு ஒரு வழியாக முடிச்சுட்டு புரோக்கரே முடிஞ்சிச்சு வாங்க போவோம்னே போய் பொண்ணு விட்டு கேட்டு கதவை பிடிச்ச வாக்கள் நின்னே லேச ஆரம்பிச்சுச்சு என்னடா இங்க வந்து ஆரம்பிக்குதே புரோக்கரே கொஞ்ச நேரம் நின்னுட்டு உள்ள போவோம்னே சரி நில்லுங்க அங்கிட்டு இருந்து வந்த ஐயா பழைய ஓட்ட உடசலுக்கு தூர் அடைக்கிறதே ஐயா புரோக்கரு அவனை முத போ சொல்லு எனக்கு கோவம் வந்துடும் திரும்ப பக்கத்துல வந்து பழைய ஓட்ட உடசலுக்கு தூர் அடைக்கிறதே டேய் வெந்த முன்ன வேலை பாய்ச்சா இவனை போது அனுப்பிச்சு விடுனேன் அப்படியே வீட்டுக்குள்ள போனேன் ஆஹ் சாம மாத்திரை பகுதியில் உன்னே முழுங்கிருவே ஆஹ் அப்படியே உள்ள போனோம் மாமனார் மாமியார் எல்லாரும் கட்ட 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 கட்டன்னு ஒடியாந்தான் வாங்க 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 வாங்கன்னு உள்ள கூப்பிட்டு போனாங்க உள்ள கூப்பிட்டு போய் உட்கார்ந்த உடனே பலகாரம் எல்லாம் நிறைய இருந்துச்சு வயிறு என்ன ஆனாலும் பரவாயில்லன்ட்டு இருக்கதெல்லாம் நறுசா ஒரு தொடப்பு தொடச்சிட்டேன் துடைச்சிட்டு காப்பியும் கொடுத்தா குடிச்சிட்டு அப்புறம் இந்த பொண்ண வர சொல்கிறதுன்னே மாமனார் கேட்டாரு மாப்பிள்ளை ஏயா புரோக்கர்டி நான் சொல்லவே இல்லையா இல்லைங்க நான் தான் மாப்பிள்ளேன் அவர் நீ மாப்பிள்ளையா யோ முத வீட்டை விட்டு எந்திரிச்சு போய் ஆப்பிடாரு மாமான்னே மாமாவா முத கிளம்புடா அப்படின்னாரு உங்க பொண்ண உட வந்து என்னை பார்க்க சொல்லுங்க பார்த்துட்டு அது வேணாம்னா போட்டோம்னு நான் பார்க்கறதுக்கே உனக்கு அனுமதி இல்ல இதுல என் பொண்ணு வந்து உன்னை பார்க்கணுமாக்கோ அப்படின்னாரு முதன் இடத்த காலி ஒண்ணு எந்திரிச்சு வெளியில வந்துட்டேங்கய்யா பாருங்க அன்னைக்கு ஒரு பொண்ணு விட்டு கொடுத்துருந்துச்சுன்னா இன்னைக்கு வாழ்க்கையில நான் எப்படி இருந்திருப்பேன் சந்தோஷமா இருந்திருப்பேனாங்கயா என் வாழ்க்கை விட்டு கொடுக்காதனாலதா இந்த வாழ்க்கை சக்கரம் பஞ்சர் ஆனது மாதிரி ஏ வாழ்க்கை பஞ்சர் ஆகி போய் நிக்குது விட்டு கொடு விட்டு கொடுன்னு சொல்றாங்கல இவங்க விட்டு கொடுக்க வேண்டியானா ஒரு வாளா வெட்டி பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம்லையா ஏங்கயா ஐயா நான் வாளாமலே வாளா இருக்கேன் இதுல இன்னொரு ஏங்கயா அது அவர் தான் வாழ லட்டு ஜிலேபி ஜாங்கிரி, எல்லாத்தையும் வெட்டோ வெட்டின்னு வெட்டி வாழறாரு இவரே வெட்டி இவர் எங்க கல்யாணம் பண்ணிப்பாரு வாழா வெட்டி